ம், யோ உனத்தாயா கோட்டு சூட்டெல்லாம் போட்டிருக்க, என்னோ கழுதைய புதுசா பாக்குற மாதிரி பாக்குறிய. பார்த்தா பணக்கார புள்ளையாட்டம் தெரியுது. பாக்குற? ஐயோ பைத்தியம் பைத்தியம் பைத்தியக்கார.
என் புள்ள பசி தாங்க மாட்டானே, எங்க இருக்கானோ? நீ மட்டும் நேரா நேரத்துக்கு கொத்திக்கிறிய, போய் தேடுறதுதானே.
நான் என்ன செய்யறது? எல்லாம் சாரை கையும் தேடியாச்சு, அவனை காணோம்.
கிழிச்ச
வெள்ளையம்மா வெள்ளையம்மா துறை வந்துட்டான், இங்கதான் இருக்கான். வாங்க வாங்க.
ஓடியாங்க.
அதான் நவருங்க நவருங்க நகருங்க நகருங்க. எங்க என் பிள்ளை? அதான் இருக்கிற கையில பீப்பு. அது பீப்பு இல்லடா, பூப்பு.
அது பாம்புடா.
அது சைக்கிள் செயின் இல்ல, சிவபெருமான் கழுத்துல போடுற செயின். இறக்கி விட்டுருப்பா. யாரும் கொத்தாதீங்கப்பா, அது கத்திரும். இது உளறிட்டேன்.
ஐயோ அப்பா அப்பா விட்டுருப்பா.
இப்ப எப்படி சூட்டோட நிக்கிறான்?
ஐயோ தர தர, அத போட்டுடா, அத போட்டுடா, கொத்திருண்டா. ஐயோ ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ
ஐயோ
அப்பா அப்பா ஐயோ, பேச்சு மிச்சம் இருக்கணுமே. ஐயா ஐயா பூசாரி ஐயா, பிள்ளைய காப்பாத்துங்க ஐயா.
கவலைப்படாத இல்லையம்மா, துரை கொண்டு வீட்டுக்குள்ளார படுக்க வை, நான் போய் வைத்தியர் கூட்டு வந்துடுறேன். ஏன் வெளியில படுக்க வச்சா வைத்தியர் கூட்டு வர மாட்டியா? ஐயோ போயா, தூக்குங்க தூக்குங்க தூக்கு வரீமா.
அடே தூக்குங்கடா தூக்குங்கடா.
ஐயோ, குடிசையில சோறு போட்டானுங்க, பணக்கார வீட்டுல பட்டினி போடுறாங்களா? வந்துட்டானுங்க. ஊமா ஊமா.
தன்ய நானே. இவனா? நான் பட்டணத்தாருன்னு நினைச்சுக்கிட்டேன். பாத்தீங்களா, உங்க குடலை உருவி கடிச்சிடுவேங்கிறான் இவன்.
சுமாரியா, வெளியில இருந்த ரெண்டு நாள்ல பசிக்குது சாப்பாடு வேணும் சைகையிலே கேட்கற அளவுக்கு விவரம் ஆயிட்டான் அவன்.
ஓஹோ, ஐயாவுக்கு சிக்கன் எலும்பு கேக்குதோ? நான் நினைக்கிறேன் வெளியே எவனோ இவனுக்கு பாயா பரோட்டா வாடைய காமிச்சிருக்கிறான்னு, அதான் அலையறான். கொண்டாட அப்படி. ஐயோ, பாத்தீங்களா, தொட்டுக்க சட்னி இல்லாமலேயே இந்த சேமியா உப்புமாவை என்ன போடு போட்டிருக்கிறான்னு. மிச்சத்தையும் தின்னு. ஐயோ, இவன் உடம்பு என்னமா சுருங்கிடுச்சு. முதலாளி, அநேகமா ரிஜிஸ்ட்ரார் வரத்துக்குள்ள இவன் சுருங்கி சுருங்கி குள்ளமணி சைஸுக்கு வந்து நமக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்துட்டு கவட்ட வழியா ஓடிடுவான்னு நினைக்கிறேன். ஜாக்கிரதை.
விட்டாதானையா, நாளைக்கே ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வரவழைச்சு சொத்த பூரா என் பேர்ல தார வாத்துக்க போறேன். அதுக்கப்புறம் தார தப்பட்டையோட மொத்தமா அவன் வாய்க்கு ஊத்துறையா பாலு.
கையெழுத்து போட்டாலும் கொன்னுடுவானுங்க, போடலனாலும் பட்டினி போட்டே கொன்னுடுவானுங்க. டேய் சக்திவேலு, எங்க இருந்தாலும் வந்துடுடா சாமி, தாங்க முடியலடா.
மிஸ்டர் சக்திவேல், உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் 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 மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
நாலாயிரம் ஜீரோ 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 ரூபா நான் உனக்கு தர்றேன். நீ என்ன காப்பாத்தி வெளிய கூட்டிக்கிட்டு போயிட்டீன்னா நான் ஜாலியா பறந்து போயிருவேன்.
படுபாவி, நீ அக்கா தங்கச்சியோட புறக்கலங்கிறதுக்காக இப்படி எல்லாம் கேட்க சொல்லுதா? புடவை கட்டிட்டு அவ்வளவு இலக்காரமா போச்சு அவனுக்கு. நான் எப்படி பேசுவேன், எப்படி ஆடுவேன், அது ஏன் இஷ்டம். நீ யாரையா கேட்கறதுக்கு?
அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ஒண்ணு
ஏமா அப்படி அவர் என்னதான் கேட்டாரு?
பின்ன என்ன சார், நாலு வருஷமா இந்த கிழவன் உன்னை வச்சுக்கிட்டு இருக்கான். நான் உனக்கு நாலாயிரம் ரூபாய் தரேன், என் கூட ஒரு நாள் ஜாலியா இருக்கலாம் கேக்குறேன் சார்.
அப்படியா கேட்டாரு? ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? ரவுண்டா ஐயாயிரம்னு சொல்லி இருக்கப்படாது.
மிஸ்டர் தம்பிதுரை, தம்பிதுரை, உங்க மருமகன வார்த்தை அளந்து பேச சொல்லுங்க.
அவர் எங்கெங்க அளந்தாரு, எங்கெங்க பேசினாரு, நீங்க தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க ஒண்ணு கேட்டா அவர் ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவர் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு.
ஐயோ, தப்பா நினைக்காதீங்க, லண்டன்ல இருந்து இன்னைக்கு காலையில தான் வந்தாரு. பிரயாண கிளப்புல தன்னை மறந்து ஏதோ பேசிட்டாரு.
இது சட்ட பிரச்சனை, இதுல எந்த சிக்கலும் வரக்கூடாது. அவர் சுய நினைவோட இருக்கும்போது சொல்லி அனுப்புங்க, நாங்க வர்றோம். வாமா.
ஒரு நிமிஷம், ஏமா உண்மையாவே இந்த டபரா தலையன் உங்களை நாலு வருஷமா வச்சிருக்காரா?
Very good, very good.
Hello police station.
யோ பையன் போன.
அதான் அதான் யாருமே காணோம். சேவல் கத்துற மாதிரி இல்லையே. ஏய் ராபிட்டு, கோழி கவுத்துட்டு இங்க என்ன பண்ற நீ?
என்னது,
கோழி முட்டை.
ஒரு கோழி இங்க உட்கார்ந்து இந்த முட்டையை வச்சுட்டு போச்சு. அதே மாதிரி நானும் இங்க உட்கார்ந்து ஒரு முட்டை வைக்க போறேன்.
ராபிட்டு, கோழி தான் முட்டை வைக்கும், மனுஷனால முட்டை வைக்க முடியாது. தெய்வ குத்தம், என் ராபிட்டுக்கு இப்படி எல்லாம் ஆயிடுச்சு.
அது எப்படி இத்துணூண்டு கோழி முட்டை வைக்கும் போது இத்தா பெரிய மனுஷனால முட்டை வைக்க முடியாதா?
ஐயோ, உனக்கு ஒண்ணுமே புரியலையா? எல்லாம் மறந்துட்டேன். இத பாரியா, பொட்ட கோழி தான் முட்டை வைக்கும், சேவல் முட்டை வைக்காது.
பொட்டை கோழியா?
ம்,
அப்படின்னா
உனக்கு இது வேற புரிய வைக்கணுமா? இத பாரு, பொட்ட கோழின்னா பொண்ணு, அதாவது என்ன மாதிரி. சேவல்னா ஆணு, அதாவது உன்ன மாதிரி. ம் ராபிட்டு.
பொட்டை கோழினா நீயா?
ம்,
அப்படின்னா நீ எனக்கு ஒரு முட்டை வச்சு கொடு, நான் சாப்பிடணும்.
ஐயோ, பொட்ட கோழி தான் முட்டை வைக்கும், பொட்டச்சி முட்டை வைக்க முடியாதுயா. நீ ஊமையாவே இருந்துட்டான்.
நீ தானே உன்னை பொட்டை கோழி மாதிரின்னு சொன்ன.
ஆமா.
இப்ப ஏன் என்னை ஏமாத்துற? எனக்கு ஒரு முட்டை வச்சு கொடு.
ஐயோ, என்னையா நீ பொட்டை கோழியை நினைச்சாலும் முட்டை வைக்க முடியாதியா? அது அது சேவலோட கொஞ்ச நாள் பழகி ஒன்னா சேர்ந்து குடும்பம் நடத்தினாதான் என் முட்டை வைக்க முடியும்.
நீ பொட்டை கோழி மாதிரி தானே, நான் சேவல் மாதிரி தானே.
ஆமா. ஆமா.
நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேருவோம். நீ முட்டை வை,
ம் சரி.
முட்டை வையு, முட்டை வையு, முட்டை வையு.
ஐயோ, சேவல் கோழி இந்த மாதிரி பிராணிகள் ஒண்ணு சேர்ந்தாதான் என் முட்டை வைக்க முடியும். ஆறு அறிவு படிச்ச ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேர்ந்தா குழந்தை தான் பெற்றுக்க முடியும். எந்திரியா?
அப்ப நான் நீ ஒண்ணு சேர்ந்தா குழந்தைதான் வைக்க முடியுமா? அப்ப ஒண்ணு சேரலாம். அப்ப ஒண்ணு சேரலாம். எப்படி ஒண்ணு சேர்றது? எப்படி ஒண்ணு சேர்றது? எப்படி ஒண்ணு சேர்றது?
எந்திரிடா, எந்திரிமா. என்னடா இது?
சேர சொல்லு.
என்ன சேர சொல்லணும்?
உனக்கு முட்டைனா பிடிக்கும்ல?
பிடிக்கும்.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு ஒரு முட்டை வச்சு கொடுக்குறோம், நீ வேக வச்சு சாப்பிடு.
இத பாரு துரை, அப்படியெல்லாம் பேசக்கூடாதுப்பா. அதுக்கெல்லாம் கல்யாணம்னு ஒண்ணு நடக்கணும், நாள் நட்சத்திரம் பார்க்கணும், எல்லாத்துக்கும் முன்னாடி ஐயரை பார்க்கணும்ப்பா.
ஐயரு ஐயரு.
ஆமா
ஐயரு ஐயரு ஐயரு.
இது பாரு தமிழரசி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அவனை பத்தி உனக்கு நல்லா தெரியும். அவன் இருக்கிற நிலைமையில நீதாம்மா கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கணும்.
ஐயரு.
அடடா வாங்க, நான் தான் கோதண்டராமையர். எங்கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? ஒருத்தர் மூஞ்சியை பார்த்த உடனே அவ எந்த நோக்கத்தோட வந்திருக்காரு கரெக்டா சொல்லிவிடுவேன். இப்போ நீங்க எந்த நோக்கத்தோட வந்திருக்கேன்னு தெரியுமா? சொல்லிவிடுவேன். என்னது முட்டை? அபச்சா அபச்சா, பரவாயில்ல இருக்கட்டும். இந்த முட்டைக்குள்ள இருக்கிறது ஆண் கருவா இல்ல பெண் கருவான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். கிளியரா சொல்லணும்னா சேவல் ஆண், கோழி பெண், இது ரெண்டுல எதுவும் தெரிஞ்சுக்கணும். கரெக்டா இடத்துல வந்திருக்கேன்.
சேவலும் கோழியும் ஒண்ணு சேர்ந்தா முட்டை வைக்கும். ஆறு அறிவு படிச்ச ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேர்ந்தா குழந்தைதான் பெத்துக்க முடியும்.
குழந்தை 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 குழந்தை.
குழந்தைய
என்ன யாரு குழந்தை குழந்தைன்னு பேசிட்டு இருக்க?
என்ன
ஐ கோழி.
ஐ கோழி இல்லடா, ஐயர் மாமி, என் வைஃப் விசாலம்.
ஆ, இது என்னங்க இது?
ஐயோ முட்டை!
இது யார் வச்சாங்க?
அசடு, இது கூட தெரியலையே. முட்டைய பெட்ட கோழி தானடா வைக்கும், பார்த்தது இல்லையே.
நான் சேவல் ஆம்பளை தானே,
ஆமா
இவங்க கோழினா பொம்பளை தானே.
கோழி. ஆமா
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா குழந்தை வைக்க முடியுமா?
பேச வைக்கலாமே.
எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வைங்க, நாங்க குழந்தை வைக்கணும்.
நான் சேர்த்து வைக்கிறமா? என்னடா என்ன சொல்ற நீ?
வாங்க ரெண்டு பேரும் போய் குழந்தை வைக்கலாம்.
கையிடுறா.
விடுறா, கட்டையில போடணும்.
ஐயோ கத்தாதிரி கத்தாதிரி.
ஒண்ணு என்ன
அவனுக்கு என்ன ப்ராப்ளமோ தெரியல. குழந்தை குழந்தைன்னு ஏங்குறான். புரிஞ்சு கொடுத்து அவனுக்கு குழந்தை இல்லாத ஏக்கம் போல் இருக்கு. அம்பி கவலைப்படாத, நான் ஏற்பாடு பண்றேன். இது கோழி இல்ல, மாமி. மாமிலாம் தொடப்படாது தெரியுமா? இது வர்றி, எதுக்கும் சத்து தள்ளியே நின்னுக்கோ பொடி. மாமியை பார்த்து குழந்தை வைக்க சொல்றானே, இந்த நேரத்துல எனக்கு என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே. கடவுளா பார்த்து கொடுத்தது, இதை வச்சு மேனேஜ் பண்ணிவிடலாம்.
என்னது?
இது? வடகம் பிழியறது.
எப்படி புளியறது?
இத இப்படி வச்சு ரெண்டு கையால நன்னா அமுக்குனா பிழியலாம்.
ஐயோ அப்படி பாக்காதடா அபிஷ்டம். இந்தாடா குழந்தை கேட்டியே வச்சுக்கோ.
இது யார் வச்சது?
எவனோ வச்சது, அதுக்கு நான் ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் கேள்வியா?
நான் எப்ப வைக்கிறது?
நீ எப்ப வைக்கிறத? ஒரு காரியம் பண்ணு, இந்த போட்டோ பார்த்துட்டே ரோட்ல நட, பாழும் கிணறு வரும், அதுல விழு, கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் வச்சு விடலாம்.
கிணறு கிணறு
கிணறு அங்கே போறேன், வழி எப்படி? என் ஜாதகம் சரியில்லை.
கிணறு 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 கிணறு.
ஏன்பா துரை, கையில முட்டைய வச்சுக்கிட்டு கிணறு கிணறுன்னு சொல்லிட்டு வரியே, இது என்ன திருஷ்டி கழிச்ச முட்டையா? அதையெல்லாம் இந்த கிணத்துல போடக்கூடாது, அதை பாழ் கிணத்துல தான் போடணும்.
இதான் கிணற.
ஆமா ஆமா, கிணறு கூட தெரியாத ஒரு ஆம்பளை.
எப்பா, எதுக்கு பக்கத்துல குதிச்ச?
ஏன் தெரியுமா, அவன் தான் ஒரு மாதிரியா சுத்திட்டு இருக்கான்ல, அவன் கிணத்துல குதிக்கிறதுக்கு நீ என்ன சொன்ன?
ஐயோ, நான் ஒண்ணுமே சொல்லலையேடா. எப்பா, எதுக்கு பக்கத்துல குதிச்ச?
முட்டை வைக்கிறதுக்காக குதிச்சேன்.
இவ்வளவு வீட்டு முட்டை வைக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய கிணத்துக்குள்ள குதிக்க சொன்னது எவையா?
ஐயர் தான் சொன்னாரு.
எந்த ஏரியாவ?
அங்க குண்டா ஒரு கோழி இருந்தது, அது என்னமோ ஐயரோட மாமியாமா. நானும் அது ஒன்னா சேர்ந்தா முட்டை வைக்க முடியுமான்னு கேட்டேன். ஐயர் தான் இங்க வந்து
நினைச்சையா, சும்மா சொல்லையா, மாமி போய் முட்டை வைக்க, அதான் ஐயர் கிணத்துக்குள்ள இறக்கி விட்டான். இவ்வளவு பெரிய மொட்டையா இருக்கிறியே, இவ்வளவு வீட்டு முட்டை வச்சு கொடுக்க கூடாது. விளையாடாதப்பா, மண்டை உடைஞ்சு ரத்தம் வருது, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போலாமாப்பா? இங்க பாரு, ஆஸ்பத்திரிக்கு போற, அங்க எல்லாம் வெள்ளையா ட்ரெஸ் பண்ணிட்டு நர்ஸுங்க சுத்தி சுத்தி வருவாங்க. ஒயிட் லக்கான் கோழின்னு நினைச்சுக்கிட்டு முட்டை வைக்க அலைஞ்ச உன் முட்டைய பேத்துருவாங்க. உன் முட்டை வைக்கிற ஐட்டத்தை இதோட நிறுத்திக்க. வேலை புடுக்கிறதுல இவ்வளவு பெரிய விவகாரம் வந்து மாட்டிக்கிறோம் சாமி.